கலைச்சொற்கள். இந்த கலைச்சொற்களில் தமிழகத்தின் பண்டைய நகரங்கள் இதில் வர்றது கடல் வர்த்தகம் அப்படிங்கிறது என்னென்னா மெரிடைம் ட்ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளிநாட்டவர் ஃபாரினர் அப்படிங்கிறது கரெக்டு. களத்தில் பொறுத்த வரைக்கும் பிளண்டிங், நேர்மை பொறுத்த வரைக்கும் இன்டெகிரிட்டி, நியாயமான விலை அப்படின்னா லெஜிட்டிமேட் ப்ரைஸ், லெஜிட்டிமேட் ப்ரைஸ் ஞாபகம் வச்சுங்க. பழமை தன்மைனா ஆன்டிக்விட்டி, ஆண்டினாவே பழமையாக இருப்பாங்க அப்படிங்கிறதா ஆன்டிக்விட்டி. புனைப்பெயர் அப்படின்னா சப்ரிக்விட், நம்ம சப் நேம் அப்படின்னு கூட சொல்கிறோம்ல, புனைப்பெயருங்கிறது இப்போ சப்ரிக்யூட் அப்படின்னு வச்சுருக்காங்க. மின்ட் அப்படிங்கிறது நாணயச்சாலை, நாணயச்சாலைங்கிறது மின்ட்டு, அகலிங்கிறது மோட். எல்லாம் கூட கேள்வி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமான பேராக இருக்குது பார்த்தீங்களா. கடல் வர்த்தகம் பொறுத்த வரைக்கும் சொல்லிடலாம், நம்ம மரைன் டெக்னாலஜி அப்படிங்கிற நம்ம அந்த ஞாபகத்தை வச்சு கூட மெரிடைம் ட்ரேட்னு சொல்லிடலாம். வெளிநாட்டவரை ஃபாரினர் அப்படின்னு ஈஸியாக சொல்லிடலாம். களத்துலையும் பிளண்டிங்னு சொல்லிடலாம். பிளடராக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சில எழுத்துக்களை பார்த்தா, அப்படின்னா ஒரு மாதிரி கலந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது, அதை கூட ஞாபகம் வச்சுக்கலாம். நேர்மை கூட சொல்லிக்கலாம், இன்டெகிரிட்டி அப்படிங்கிற மாதிரி அது சொல்லிடலாம். நியாயமான விலை லெஜிட்டிமேட் ப்ரைஸ், லெஜெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்களா ஒருத்தர் பற்றி லெஜெண்டாக இருக்கிறாங்க அப்படின்னு, இப்போ நியாயமான விலைங்கிறது லெஜிட்டிமேட் ப்ரைஸ்ன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பழமை தன்மைனா ஆன்டிக்விட்டின்னு சொல்லலாம். குயிட்டாக இருக்கிற ஆன்டி கூட கொஞ்சம் பழமையாக இருப்பாங்கன்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். புனை பெயர் பொறுத்த வரைக்கும் கூட சப்ரிக்விட்னு கூட ஞாபகம் ஞாபகம் வந்துடும். ஆனால் நாணயச்சாலை பொறுத்த வரைக்கும் மின்ட் அப்படிங்கிறதும் அகலை பொறுத்த வரைக்கும் மோட்டுங்கிறதும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நாணயச்சாலைங்கிறது மின்ட், அகலைங்கிறது மோட். மறுபடியும் சொல்கிறேன். கடல் வர்த்தகம் மெரிடைம் ட்ரேட், வெளிநாட்டவர் ஃபாரினர், கலத்தல் பிளண்டிங், நேர்மை இன்டெகிரிட்டி, நியாயமான விலை லெஜிட்டிமேட் ப்ரைஸ், பழமைத்தன்மை ஆன்டிக்விட்டி, புனைப்பெயர் சப்ரிக்விட், நாணயச்சாலை மின்ட், அகழி மோட். Thank you.